ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நா. பெரியசாமி, மாநில தலைவர், தமிழ்நாடு ஏஐடிசி டாஸ்மாக் பணியாளர் சங்கம். தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக சில்லறை மதுபான வியாபாரத்தில் அரசாங்கம் நேரடியாக ஈடுபட்டு வருகிறது. தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தின் கீழ் சில்லறை மதுபான வியாபாரம் செய்வதற்காக ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் முப்பதாயிரம் பணியாளர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் ஒப்பந்த பணியாளர்களாக நியமிக்கப்பட்டனர். இருபத்தி ரெண்டு ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு அரசின் வருவாய் வருமானத்தில் மூன்றில் ஒரு பங்குக்கும் அதிகமாக வருமானம் தருகிற ஒரு மிக முக்கிய பிரிவாக மதுபான வியாபாரம் உயர்ந்திருக்கிறது. ஆனால் ஒப்பந்த பணியாளர்கள் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பணி தொடர்ச்சி இருந்தும் அவர்களுக்கு எந்த விதமான பணி பாதுகாப்பும் இல்லை, பணி நிரந்தரம் இல்லை, காலமுறை ஊதியம் இல்லை, ஓய்வூதியம் இல்லை, வேறு சட்ட ரீதியான தொழிலாளர்களுக்கான பணியாளர்களுக்கான எந்த உரிமையும் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றமே கடைகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் சட்டம் என்பது டாஸ்மாக் பணியாளருக்கு பொருந்தும் என்று மிகச் சிறப்பான தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பை நிராகரிக்கக்கூடிய முறையில் அரசின் கலால் துறை, உள்துறை இவைகளெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த தீர்ப்பிலிருந்து விதிவிலக்கு பெற்றுக்கொள்கிற, சட்டத்திலிருந்து விதிவிலக்கு பெற்றுக்கொள்கிற ஒரு நடைமுறையை பின்பற்றி வருகிறது. இது அன்பேர் லேபர் பிராக்டிஸ் என்கிற முறையில் ஒரு நியாயமற்ற பணியாளர் நடைமுறை என்பதை தற்போதைய மாநில அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு அடுத்த தேர்தலை அடுத்த ஆறு மாதத்தில் சந்திக்க இருக்கிறது. மீண்டும் தங்களுடைய அதிகாரத்தை புதுப்பித்துக் கொள்வதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. கடந்த தேர்தல் நேரத்தில் பத்தாண்டுகள் பணி செய்திருக்கிற, தொடர்ச்சி இருக்கிற தொழிலாளர்கள் பணியாளர் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பு இதுவரையிலும் நிறைவேற்றப்படவில்லை. எனவே இவைகளையெல்லாம் வலியுறுத்தி வருகிற அக்டோபர் ரெண்டாம் தேதி தலைமைச் செயலகத்துக்கு முன்பாக காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொள்வது என்று தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் ஏஐடியூசி கடந்த ஜூன் மாதம் அறிவித்தது. ஜூன் மாதம் அறிவிப்பு வெளியிட்டதற்கு பிறகு இந்த மூன்று மாத காலத்தில் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்பாக டாஸ்மாக் நிர்வாகமோ மது விலக்குத்துறைக்கு பொறுப்பாக இருக்கிற உள்துறை செயலாளரோ அல்லது இது தொடர்புடைய மாண்புமிகு அமைச்சரோ யாரும் இதுவரையிலும் பேச்சுவார்த்தைக்கு சங்கத்தை அழைக்கவில்லை. இப்படி ஒரு போராட்டம் அறிவித்திருப்பதை பற்றியும் கவலைப்படவில்லை. பணியாளர்களின் உணர்வை மதிப்பளிக்காத ஒரு போக்கு என்பது ஜனநாயக நடைமுறைக்கு உகந்ததல்ல, ஏற்றதல்ல. அரசின் மௌனமாக கடந்து போகக்கூடிய முயற்சியை கண்டித்துத்தான் வருகிற அக்டோபர் ரெண்டாம் தேதி காத்திருப்பு போராட்டம், விதிப்படி பணியாற்றுகிற போராட்டம், ஒரு ஃப்ளெக்சிபிள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நெகிழ்வுத்தன்மையோடு பணியாற்றி கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை எல்லாம் திருத்தி அமைத்து கொண்டு ஒப்பந்த பணியாளர்களுக்கு என்ன பணி உண்டோ அந்த பணியை மாத்திரம் செய்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம். இது ஒரு கடுமையான போராட்டமாக இருக்கும். காலத்தில் எச்சரிக்கிறோம். அரசுக்கு உரிய முறைப்படி இந்த தகவல் அனைத்தையும் தெரிவித்திருக்கிறோம். ஏற்கனவே சென்னை மாநகரத்தில் சானிட்டரி ஒர்க்கர்ஸ், துப்புரவு தூய்மை பணியாளர்கள் வாரக்கணக்கிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை அரசு அணுகிய முறை தொழிலாளர்களுக்கு ஊக்கமளிக்காது, தொழிலாளர் கொள்கையை தெளிவுபடுத்தாது. எனவே தமிழ்நாடு ஏஐடியூசி வருகிற எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு தனது தொழிலாளர் கொள்கையை அறிவிக்க வேண்டும் என்ற போராட்டத்தையும் நடத்துகிறது. ரெண்டாம் தேதி காத்திருப்பு போராட்டம், எட்டாம் தேதி தொழிலாளர் கொள்கையை அறிவிக்க வேண்டும் என்கிற போராட்டம். இப்படி ஏஐடியூசி தொழிற்சங்கம் தொடர்ச்சியாக போராட வேண்டிய நிலைமை ஒரு ஜனநாயக அரசில் ஏற்பட்டிருப்பது குறித்து மிகுந்த கவலை அடைகிறோம், வருத்தப்படுகிறோம். இதன் மீது தமிழ்நாடு முதலமைச்சரும் அமைச்சரவையும் மிக விரைந்து தலையிட்டு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு அந்த போராட்டத்திற்கான திட்டமிடுதல் மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடும் போது என்ன மாதிரி பணிகள் எல்லாம் பாதிப்பு வரும்?
மதுபான சில்லறை வியாபாரத்தில் பணியாற்றுகிற தொழில் பணியாளர்கள் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி நாள், அது ட்ரை டே, கடைகள் இயங்காது, கடைகள் பூட்டி இருக்கும். எனவே எல்லா பணியாளர்களும் காத்திருப்பு போராட்டத்தில் பங்கேற்பார்கள். கடைக்கு திரும்பி போவார்களா, திறப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமா, அல்லது இங்கேயே அவர்கள் கைது செய்யப்படுவார்களா அல்லது அப்புறப்படுத்தப்படுவார்களா, நீதிமன்றத்துக்கு அணுகுவார்களா, இதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
சார், தொடர்ச்சியாக வந்து பணிக்கு போவீங்களா இல்லை வேலை நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரியே இருக்குமா?
இந்த போராட்டம்
வேலை நிறுத்தம் என்று நாங்கள் அறிவிக்கவில்லை. அப்படி அறிவித்தால் சட்டப்படியான நோட்டீஸ் அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவிக்கவில்லை. எங்கள் பணி நிலைமைகளை மேம்படுத்துவது, பணி நிரந்தரம், ஓய்வூதியம், காலமுறை ஊதியம் தொடர்பாக அந்த கோரிக்கையில் தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்கும் வரை காத்திருப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
ஏன் இந்த போராட்டத்தில் இந்த உங்களுடைய தொழிற்சங்கம் மட்டும் பங்கேற்குதா இல்லை அனைத்து தொழிற்சங்கங்களும்
ஏஐடிசி தான் இந்த போராட்டத்தை அறிவிக்கிறது.
ஏஐடிசி மட்டும் தான் போராட்டத்தில் அறிவிக்கும்?
இதில் எத்தனை தொழிலாளர்கள் பங்கேற்பாங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க. மொத்தம் எத்தனை பணியாளர்கள் இருக்காங்க?
எங்கள் அமைப்பில் மூன்றில் ஒரு பங்குக்கு அதிகமான பணியாளர் இருக்கிறார்கள். அதில் எவ்வளவு பேர் பங்கேற்க வேண்டும் என்று சங்கம் தீர்மானிக்கும். எல்லா பணியாளர்களையும் களத்தில் இறக்க மாட்டோம்.
இப்போவே
பணிகள் தடைபடாமல் நடைபெற வேண்டுமா அல்லது பணிகள் நடைபெறாவிட்டாலும் பரவாயில்லை, என்ன ஒரு தீவிரப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்பதை டாஸ்மாக் நிர்வாகத்தினுடைய அணுகுமுறையும் அரசின் அணுகுமுறையும் பொறுத்து எங்களுடைய வியூகம் அமையும்.
ஒவ்வொரு கடைக்குமே கூடுதலாக பணியாளர்கள் இருக்கிறாங்க. ஒரு பத்து பேர், பதினஞ்சு பேர், பதினெட்டு பேர் அப்படி இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் அங்கே வேலையே இல்லாத சூழ்நிலையில் பணியமர்த்தப்பட்டு சம்பளம் சும்மா கொடுக்கப்படுதுன்னு ஒரு பேச்சு வெளியில் அடிப்படுது. அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் போராட்டம் அறிவிக்க எந்த வகையில் நியாயமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் கேட்கிற கேள்வியை போன்ற நிலவரம் எங்கும் இருப்பதாக தெரியவில்லை.
ஒரு கடைக்கு குறைஞ்சது பதினஞ்சு பேர் இருக்காங்க.
சில கடை அது கடையினுடைய விற்பனையின் அளவை பொறுத்து, வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து, இது இது நிர்வாகம் நிர்வாகம் செய்
இந்த எம்ப்ளாயி ஊழியர்களை ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, வேலையை விட்டு நீக்கக்கூடாது, அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவர்கள் பணி தொடர்ந்து செய்யணுங்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தேவைப்படுற இடத்துல பத்து பேர், எட்டு பேர், பன்னெண்டு பேர் ஒரு கடையில் வேலை பார்க்குறாங்க.
அப்படி இருக்க முடியாது. அது நிர்வாகத்தினுடைய பணி. அது நிர்வாக மேலாண்மை இயக்குநரை பார்த்து தான் நீங்கள் கேட்கணும். நிர்வாகத்தினுடைய பணி ஒரு கடையின் விற்பனை அளவு, வாடிக்கையாளருடைய வருகையின் அளவு, அதுக்கு தகுந்தபடி பணியாளர் நியமனம் செய்ய வேண்டும் என்பதுதான் நிர்வாகத்திற்கு கூடிய விதிமுறை.
ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு கடை இருந்துச்சு, சம்திங் அவ்வளோ இருந்துச்சு. இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு கடை மேலே குறைச்சிட்டாங்க. அந்த ஊழியர்கள்லாம் இப்போ அங்கே தானே பணியமர்த்தப்படுவாங்க.
ஐந்தாறு பேர் செத்து போய்க்கிறாங்களே, அது பார்த்துக்கிட்டீங்க.
இருங்க இருங்க இருங்க.
ஆயிரத்தி ஐநூறு பேர் கடைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. இடையில் பணியாளர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். வேறு துறையில் பணி அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதே துறையில் இளநிலை உதவியாளர்களாக அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் கணக்கு ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. எல்லா பணியாளையும் டம்பாக கொண்டு போய் கடையில் அடைச்சிட்டாங்கன்னு பார்க்குறது எந்திரகதியான மதிப்பீடு. கடை க்ளோஸ் பண்ணும்போது, மூடும்போது இன்னொரு பக்கத்தில் கடைக்கு மாற்றி விடுவது இயல்பு. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட சில கடைகள் அதிக எண்ணிக்கை இருக்குமானால் அது பணி நேர அடிப்படையில் செய்ய வேண்டிய பணி, அது நிர்வாகத்தின் பணி. குறிப்பிட்ட கடை அந்த எண் சொல்லப்பட்டால் அது நிர்வாகத்தின் கவனத்துக்கு கொண்டு போய் அதை சரிப்படுத்த முடியும். எல்லா கடைகளிலும் நீங்கள் சொல்லுவது போல் இல்லை. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் மதுபானங்கள் விற்பனையாகும் என்றால் அங்கே யார் எவ்வளவு பேர் இருக்க வேண்டும் என்ற வரையறுப்பு இருக்கிறது. இந்த வரையறுப்பை தாண்டி சில கடைகளில் நீங்கள் சொல்லுவது போல் இருந்தால் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது நிர்வாகத்தினுடைய பணி.
தொடர்ந்து வந்து இந்த கடைகளில் வந்து அந்த அதிக விலை வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்குது. இப்போ அது ரீசன்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறவங்களே வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறது இதுன்றது பிரச்சனை வந்து இதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
ஒரு பேக்ரவுண்டு
ஏன்னா தொடர்ந்து அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் ஆகுது, தாக்கப்படுறாங்க, ஊழியர்கள் தாக்கப்படுறாங்க.
அரசு.
இதுக்கு என்ன தீர்வு தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதை பற்றி நாங்கள் நிர்வாகத்தோடும் அரசோடும் விவாதித்து கொண்டிருக்கிறோம். நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை காட்டிலும் எம்ஆர்பி எக்ஸஸ் ரேட் விற்கிறார்கள் என்றால் அது சட்டப்படியான தவறு. அதன் மீது அரசு நடவடிக்கை எடுப்பதை பற்றி நாங்கள் ஆட்சேபிக்கவில்லை. அப்படி நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக எங்கள் முறையீடு ஆயிரக்கணக்கிலே நிர்வாகத்தோடு பேசிக்கொண்டிருக்கிறோம். பல இடங்களில் பல தவறுகள் நடக்கின்றன. இந்த பல தவறு நடப்பதற்கான காரணம் இது ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கிற தொகுப்பூதிய பணியாளர்கள் இருக்கிற பணி நிலைமை மோசமாக இருப்பதுதான். அரசியல்வாதிகள் மிரட்டுகிறார்கள், அதிகாரிகள் மிரட்டுகிறார்கள், சில இடங்களில் ஊடக நண்பர்கள் என்கிற பெயரிலேயே போலிகள் மிரட்டுகிறார்கள், ரவுடிகள் மிரட்டுகிறார்கள். இவ்வளவையும் தாண்டி செல்ல வேண்டிய இடத்திலே பல நெருக்கடிகள் இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் எம்ஆர்பி எக்ஸஸ் ரேட் விற்பனை என்பது பெரும் அளவுக்கு இப்பொழுது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. என் டு எண்ட் சிஸ்டம் என்று ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு மதுபானங்கள் உற்பத்தி செய்கிற இடத்திலிருந்து வாடிக்கையாளர் கைக்கு போகிற வரைக்கும் கண்காணிக்கக்கூடிய ஒரு முறை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த முறையும் இன்னும் முழுமையாக அமலாகவில்லை. இப்போ கடையில் சாப்பிட போகிறாங்க, முன்ன நாம் கேஷ் கொடுப்போம், அதில் டிப்ஸ் கொடுப்போம். இப்போ எல்லாம் கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு வச்சுருக்காங்க. அப்படி வச்சுருக்கிறவங்க கையில் ஒரு பத்து ரூபா கொண்டு போய் கொடுக்கறது இருக்குது. இது வாடிக்கையாளர்களுக்கும் அந்த விற்பனையாளருக்கும் இருக்கிற உறவு முறைகளில் சில இடத்துல சில நடக்கும். அதை ஒரு பெரிய தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது கூட கூடாது என்று எங்கள் சங்கம் பணியாளர்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறது.
அப்படி இருந்தாலும் எல்லா கடைகளிலுமே பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா அதிகமாக தான் இன்னியும் வாங்கிட்டு தானே இருக்காங்க. அதை ஏன் இல்லை எல்லா கடைகளுமே பொதுவாகவே எந்த கடையில வாங்காத கடைகள்ங்கிறத சொல்லவே முடியாது.
இருக்க மேபி நாம் இல்லைன்னு சொல்லலை, மேபி இருக்கு. நீ நீங்கள் சொல்லுவதை நான் மறுக்கவில்லை. இந்த தொழிலில் அது கண்டிப்பாக இருக்கிறது. அதை தடுக்க வேண்டும் என்பதுதான் நான் பத்து வருஷமாக நிர்வாகத்தோடு பேசி வருவது. அப்படி எக்ஸஸ் ரேட் எக்ஸஸ் ரேட் விற்பதற்கு காரணம் பணியாளர்கள் மாத்திரமல்ல, நிர்வாகமும் காரணம்.
இதில் வருமானம் அதிகமாக வரனால இந்த பத்து ரூபா இருபது ரூபாங்கிறது ஒரு நாளைக்கு அதிக அளவில் வருமானம் வருதுங்கிறதுனால இதை வாங்காம தடுப்பதற்கு யோசிக்கிறாங்களா? இல்லை அந்த வருமானம் எங்கே யாருக்கு போகுது?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி இல்லை. நிர நிரந்தரம் கேட்கும்போது இந்த எக்ஸஸ் ரேட் நம்பி நாம் இருக்க முடியாது.
இல்லை இந்த பணம் யாருக்கு போகுது? ஏன்னா ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் வந்து
யாருக்கும் போகாது, கூட்டுற ஆயாவுக்கு போகும், எக்ஸஸ் ரேட்டில் மின்சார கட்டணத்துக்கு போகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அப்படி தான் நினைக்கிறாங்க பல பேர். யாராவது ஒரு சில பேர், மிகச்சில பேர் அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள், அதிகாரிகள் பட்சத்தில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய செல்வாக்கு மிக்கவர்கள், பத்து பதினஞ்சு என்ன சொல்கிறது, மதுக்கூடங்கள் பாரெல்லாம் அவர்கள் சொந்த பொறுப்பில் வைத்துக்கொண்டு பல வகையான முறைகேடுகளை செய்வதன் மூலம் வெள்ளன் இதாக இருக்கலாம். அது உங்கள் கண்ணில் பட்டிருக்கலாம். அது பொதுவானதல்ல, குறிப்பானது, அது விதிவிலக்கானது.
நாங்கள் கேட்குறது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்கல்ல,
அது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்பது ஜென்ரலாக அப்படி இருக்காது
இது வேற யாருக்கும் எங்கேயும் போகாது, அரசுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் அரசியல்வாதிகள் வைக்கிறாங்க.
இருக்காது. அப்படி போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நான் அப்படி சொல்ல முடியாது. என் நான் தெரிந்த வரைக்கும், நான் விசாரித்த வரைக்கும், நான் ப்ராக்டிக்கலாக பார்க்குற வரைக்கும் இதை வந்து ஏதோ அரசு அரசுகளை தப்பு நடக்குதா இல்லையாங்கிறது வேறு கேள்வி. இதை பொறுத்த வரைக்கும் இந்த மட்டத்துக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சிடும்.
ஓகே.
சார், இந்த விலை நிர்ணயத்தை தாண்டி டைமும் வந்து மாறுபடும். சில இடங்கள்ல கடை சீக்கிரமே திறக்கறாங்க. இன்னொன்று வந்து லீவ் நாள், இப்போ காந்தி ஜெயந்தி லீவுனா அதுக்கு மொதல் நாள் விற்கிறாங்க, பிளாக்ல விற்கிறாங்க. அதுவும் தப்பு தானே? அதுவும் தடுக்கணும்.
ஆமாம், பிளாக்கில் விற்கிறது ரொம்ப சட்டப்படி தப்பு. நாங்களே கூட புகார் கொடுக்குறோம்.
ஆனால் தொடர்ந்துட்டு தானே இருக்குது.
இருபத்தி நாலு இல்லை, சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா
அதை விற்கிறது வந்து மதுக்கூடங்கள் இருக்குது பாருங்க, அது எங்கள் கண்ட்ரோலில் இல்லை, பணியாளர்கள் கண்ட்ரோலில் கிடையாது.
இல்லை சார், இப்போ இதுக்கு வந்து ஒரு முறைப்படுத்தணும்ல எப்படினாலும்.
ஆமாங்க, அதான்
இப்போ பாட்டில் கூட விற்கிறது தப்பு இல்லையா?
அது முறைப்படுத்தணும். அது நிர்வாகத்தினுடைய வேலை, கலால்துறையினுடைய வேலை, அரசாங்கத்தினுடைய வேலை.
இப்போ நீங்கள்
ஏன்னா இப்போ பன்னெண்டு மணி டைம் சொல்லியிருக்காங்கன்னா சீக்கிரமே திறக்கறாங்க.
முறைப்படுத்தணும்.
அப்போ ஸ்கூல் பசங்க நிறைய இடங்கள்ல,
அப்படி திறக்கக்கூடாது. திறந்தால் அது பணியாளருடைய தவறு, நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, நம்ம உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூளைமேடு, வெஸ்ட் மாம்பலம், இங்கெல்லாம் கோட்டேரியில் கூட இருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் கடை செயல்பட்டுட்டே இருக்கு. உள்ளே வந்து ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, உள்ளே இருந்து சரக்கு வருது.
இன்னொன்று ஸ்கூல் காலேஜஸ்க்கு ஆப்போசிட்லேயே சில இடங்கள்ல டாஸ்மாக் இருக்குது.
ஊடக நண்பர்கள் நீங்கள் நல்லா எக்ஸ்போஸ் பண்ணலாம்.
அது எப்படி யார் பொறுப்பு?
நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை காட்டிலும் முன்னையோ அல்லது கடை அடைக்கப்பட வேண்டிய நேரத்திற்கு பின்னரோ ரகசியமாக மதுபானங்கள் விற்குமானால் அது கள்ளத்தனமான வியாபாரம். அது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு அரசுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. அப்படி எடுக்காமல் இருந்தால் அதற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் தான் வெளிப்படுத்தணும்.
இப்போ அந்த பார் பார்லேயே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக நாளைக்கு கடை மூடுறாங்கன்னா ஒயின் ஷாப்பில் வே வேலை பார்க்குறாங்களே அவங்களே பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்து விட்றாங்க.
ஐயா, இப்போ கடைகள்ல
அது வந்து கடத்தலுக்கு பேர் தானே, பேர் கடத்தல் தானே அது.
பாக்ஸ் பாக்ஸா வந்து பார் கடைகளுக்கு கொடுத்துட்றாங்க.
ஏன்னா இங்கே
அதுதான் சொல்கிறேன், அது தப்பு தான். அதுக்கு பணியாளர்கள் காரணம் கிடையாது.
இந்த
இல்ல இல்ல
இல்லையா, நாங்கள் என்ன
இல்லை சார்,
பணியாளர்களே
கேட்குறோன்னா
பணியாளர் தான் பாக்ஸ்
வந்து
இல்லை, பணியாளர்
பாக்ஸாக கொடுக்குறாங்க.
ஐயா இல்ல இல்ல இல்ல
நீங்கள் வந்து சரக்கு கேட்குறீங்க, நீங்கள் வந்து சரக்கு கேட்குறீங்க, எவ்வளோ சரக்கு கேட்குறீங்களோ அவ்வளோ கொடுக்க வேண்டியது எனக்கு இருக்குது.
சார்,
இல்ல இல்ல சரக்கு
இதெல்லாம் இதெல்லாத்தையும் தாண்டி
ஒரு மனுஷன் எவ்வளோ
சரக்கை தாண்டி இந்த
ஐயா நான் என்ன கேட்குறேன்னா
சாப்பிடுவான்னு ஒரு ஒரு இது
ஆ
பீர் பாட்டில்களை
இருக்குல்ல,
ஆ
வந்து
ஒரு மனுஷன் எவ்வளோ சாப்பிடுவான்னு ஒரு
அப்படி ஒரு அப்படி ஒன்று அளவு வைங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம், கேட்க மாட்டேங்கிறாங்களே.
ஒரு ஆளுக்கு இவ்வளோதான் கொடுக்கணுங்கிற மாதிரி வரைமுறை இருக்கா இல்லையா?
தோழர், நான் சொல்கிறத கேளுங்க நண்பர்களே. அப்படி சொல் அப்படி செய்யணுங்கிறது தான் எங்கள் கோரிக்கையை. நீங்கள் இந்த மதுக்கூடங்கள் வந்து எங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
பார் உங்க கண்ட்ரோல் இல்லை.
பணியாளர்களுடைய கண்ட்ரோலில் மதுக்கூடங்கள் கிடையாது. பணியாளர்களுக்கோ பணி நிரந்தரம் கிடையாது. அவங்க தொகுப்பூதிய பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள். மதுக்கூடங்களுக்கு உரிமைதாரர்களாக இருப்பவர்கள் யார்? உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், செல்வாக்கு மிக்கவர்கள், பல வகை செல்வாக்கு மிக்கவர்கள். அவங்க வந்து இந்த ஒப்பந்த பணியாளர் நிர்பந்தப்படுத்தும் போது அவங்க சரக்கு கொடுக்காம இருக்க மாட்டாங்க.
அது நம்ம
கொடுக்காம இருக்க மாட்டாங்க.
இல்ல, அப்ப நிபந்தனை
அதுதான்.
இந்த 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 இல்லை, அப்படி கொடுக்காம இருங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம்.
இல்லாதப்ப கூட அந்த.
நிர்வாகத்தினுடைய மேலே அதிகாரிகள் கூட நீங்கள் கேட்கும்போது சொல்லலாம். எங்களால் முடியுமா? ஆள் விட்டு உதைப்பான்.
ஐயா, இப்போ வந்து
அப்போ யார் வந்து எங்களை காப்பாற்றுறது?
இல்லை, ஒரு நபருக்கு இவ்வளவு தான் சரக்கு ஒரு நாளைக்கு கொடுக்கணும், அதை தாண்டி அவர்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னு அரசு ஏதாவது இல்லை அந்த மாதிரி ஒரு வரைமுறை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு
இல்லை. அப்படி செய்யணுங்கிறது எங்கள் அப்படி செய்யணுங்கிறது எங்கள் கோரிக்கை.
ஒரு நபருக்கு இவ்வளவு தான்
ஆ, ஒரு பாட்டில் கொடுக்கலாம், அரை பாட்டில் கொடுக்கலாம்,
எங்களுக்கு சில்லறை விற்பனை தானே.
சில்லறை விற்பனை தான் மொத்தமாக போயிட்டு இருக்கு. இந்த
வாடிக்கையாளர் எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கினாலும் அவ்வளோ நாங்கள் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அதான் எங்கள் வேலை. அதை தடுக்கிறது கலால்துறை, காவல்துறை
வரைமுறை
இல்லை இல்லை, நான் இதுக்காக சொல்லலை.
வேலை.
நாங்கள் எங்கள் சங்கத்தினுடைய கோரிக்கையை ஒரு மனிதனுக்கு எவ்வளோ மது கொடுக்கலாம் அளவிட்டு சொல்லுங்கள், நாங்கள் கொடுத்துட்றோன்னு சொல்கிறோம்.
ஒரு சர்க்குலரும் இருக்குது.
நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த அலிகேஷன் வரும்போது நாங்கள் சொல்கிற ரெமிடி அதுதான். ஒரு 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 இன்னும் சொல்லப்போனால் ஆதார் கார்டு பேஸில் நீங்கள் கொடுக்க சொல்கிறீங்களா, we ready. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் வந்து வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க விரும்புகிறோம். அதில் நாங்கள் யாரும் குறைபாடு இல்லை. இந்த நீங்கள் சொல்கிற குறைகள் நடக்கலேன்னு நான் சொல்ல மாட்டேன். தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்குரிய, நிர்வாகத்துக்குரியது, பணியாளருக்குரியது. எங்கள் பங்கை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
ஓகேங்க.
ஓகேங்க.
Thank you.
நன்றி, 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 எல்லாத்துக்கும் நன்றி.